திருப்பதி ஏழுமலையான் குபேரனிடம் வாங்கிய கடனை அடைத்து விட்டாரா இல்லையா என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா? திருப்பதி தான் உலகத்திலேயே அதிக காணிக்கைகள் பெறும் தேவஸ்தானம். ஆனா ஒரே ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். குபேரனிடம் வாங்கிய கடனா பெருமாள் அடைத்து விட்டாரா? பத்மாவதி தாயாரை திருமணம் செய்ய மகாவிஷ்ணு பூலோகத்தில் சீனிவாசனாக அவதரித்தார். அப்போதுதான் ஆயிரம் வராக பவுன் குபேரனிடம் கடனாக வாங்கினார். கடனை எப்பயாவது திருப்பி தருவீர்கள் என குபேரன் பெருமாளிடம் கேட்டுள்ளார். அதற்காக ஒரு தங்க பத்திரத்தில் என் பக்தர்கள் தான் இந்த கடனை காணிக்கைகளாக அடைப்பார்கள் என வாக்குறுதி அளித்தார். ஆனால் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த கடன் உண்மையிலேயே ஏற்கனவே அடைந்து விட்டது இல்லையா என்று பெருமாள் சொன்னார். நான் என் கடன் அடைந்தால் திருமலையை விட்டு வைகுண்டம் போயிடுவேன். அதனாலதான் பெருமாள் எழுதிய அந்த தங்க பட்டயத்தை தனியா எடுத்து வச்சிருக்கிறாங்க. சொல்ல வர்றது என்ன, நம்ம ஏழுமலையான் இன்னும் அந்த கடன் அடைக்கலன்னு தான் இப்பவும் கருதப்படுது.